ஏய், என்னங்கடி ஹிந்தியில பாடிக்கிட்டு? தலைவன் எங்க ஆளு, நீ ஒத்து.
தெரியும் தெரியும். ஒரு நாக்கு,
Watch out!
ரெண்டு நாக்கு விக்கி, நாக்கு.
பார்த்து விளாடு.
கைஸ் கேக்குதா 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 கேக்குதா?
Marked a location.
என்கிட்ட வா.
Marked a location.
ஏய், என்னடா இவ்வளோ லேக் ஆகுது? ஐயோ என்னய்யா இது, அநியாயத்துக்கு லேக் ஆகுது. என்ன விக்கி வீட்டில் லேட்டாக வருவாங்க, சீக்கிரமாக லைவ்லாம் ஸ்டார்ட் பண்ணுவான்னு கடைசியில் பார்த்தா வீட்டில் சீரியல் ஓடின்னு இருக்குது. சீக்கிரமாக வந்துட்டாங்களா விக்கி? இந்த மேட்ச் எங்கே போயிருக்கா போகிறானுங்கன்னு தெரியலையே. எங்கேயோ கூட்டம் போய் சாவடிக்க போகிறானுங்க, அது மட்டும் தெரிஞ்சிடுச்சு. பார்த்தியா? நாங்க ஏடா எனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் இறக்குறீங்க, ஏடா பாவம் பண்ண உங்களுக்கு நான்? ஆ இங்கே ஒரு பீஸ் நாக்கில் இருக்கா? பார்த்து ஏறி தொலைறாள். Shift guys.
நான் என்ன ஏதோ ஒன்று குதிக்குது மேலே.
பாயிண்ட்
மேலே குதிச்சானா கீழே குதிச்சானா தெரியலையே. வரட்டும் விடு. ஐயோ என்ன தாறு மாறாக குதிக்கிறானுங்க. இப்போதான் வந்திருப்பான். ஐயோ ஒருவன் மேலே இருக்கிறானே, அவனை நான் எப்படி அடிப்பது? பின்னாடி வேற வரானே. ஏய் படுக்காதடா. ஹே ஹே ஹா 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 ஈ ஹா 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 ஹா. நீ குதிப்பன்னு தெரியும்டா மவனே. கைஸ் ஒரு ஒன் பை த்ரீ கிளச்சு எப்படி செமையா? ஆஹா ஹா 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 ஹா. யாருக்கிட்ட? ஏ பாய்டா,
என்னத்த பேசுகிறாரு இவரு?
ஏ பாய்டா. ஓகே, ஒரு ஒன் பை த்ரீ பண்ணியாச்சு. பின்னாடி எவனோ தச்சு கூப்பிட்றான் பார்த்தியா? சரி, ஐயோ மேலே போ மேலே போ. ஏய் ஏடாங்க, எங்கே சார் இருக்கீங்க? டொப்பு டொப்பு வேறு யுவர் டொப்பு டொப்பு.
அவங்க என்ன சார்?
ஏய் ரீகால், ஏய் ரீகால் பண்ணிட்டன். திரும்ப வந்து என்னை சாவடிக்க போகிறார்கள்.
நான் மிஸ்டேக் ஆகிட்டேனே.
டேய் எங்கடா போன? என்ன பாட்டா? டேய் பாட்டா பிளேயரா இது? ஐயோ சாவடிக்கிறானே. கடைசியில் பாட்டா இருக்கணுமா? செம மொக்க வாங்குவேன். பாட்டுன்னு தான் நினைக்கிறேன். டேய் அடிச்சிடாதடா. ஏய் எனிமி தானோ? சி பாட்டு தான் கருமம்.
அதுதான்.
சி
எங்க?
அங்கே
பாட்டு ரீகாலில் எதுக்கு உக்காந்துருந்த பாட்டு? நீ பாட்டு ரீகாலெல்லாம் உட்காந்து என்னை பயமுறுத்துது.
இங்கே இங்கே வரணும்.
சி
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
எவனும் வரக்கூடாது கடவுளே.
யாரா ஒருத்தன் கூட்டம்
ம் ஏன் போனதா இல்லை பார்ப்போம். ஈவெண்ட் வேணா வந்துட்டான்டா அப்புறம்.
இதெல்லாம் ஸ்கோடா கைஸ், நல்லா பாருங்க மக்களே, இதெல்லாம் ஸ்கோடா இது.
ஈவெண்ட்டு.
ம் நான் மட்டும் எங்கேயோ அனாதையாக ஆடினுக்கிறேன். இன்னொரு பீஸ் அனாதையாக ஆடினுக்குது. ரெண்டு பீஸ் மட்டும் ஈவெண்ட்டில் நல்லா கேம்ப் அடிச்சு ஆடினுக்குது.
ம்
நான் சொல்கிறது கைஸ், கில்லி சூட்டே வச்சில்ல கைஸ் அவனுங்க. நீ என்ன பாட்டா? பாட்டு தானே?
ரைட்டா கொடுத்தா இது
ஓகே,
போயிட்டானுங்க போயிட்டானுங்க.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஒன் we த்ரீலாம் பண்ணியிருக்கிறேன். ஸ்னைப்பர் இருக்குமா? என்னத்துக்கு இது ரெண்டு கண்ணு இருக்குது. ஸ்னைப்பர் இருக்கே, ஐயோ கடவுளே, ஸ்னைப்பர் எடுத்து ஜாலியாக அடிச்சுன்னு இருக்கலாமே. தப்பு பண்ணிட்டோமோ? ஏய் இங்கே இந்த ஸ்னை ஏ இதில் இது இருக்குது உங்களுக்கு. ஆச்சு
ஏ டிராப் பார்த்த.
ஏடபிள்யூஎம் இருக்குது. ஒரு ஒரு யூடியூபர் அவர் தனியாக கிளச் பண்ணணுன்னு பார்ப்பார் அவர். அதில் எம்கே இருக்குது. ஆ போடு.
ஸ்கோடா வர்சஸ் ஸ்கோடா போகிறோம் ப்ரோ. லாக் ஆகிட்டா என்ன ரிவைவ் பண்ணுவாங்க எங்கேயாவது போய்.
கூப்பியில் ரெண்டு பேரா ஒருத்தனா?
நான் பார்த்துட்டு
ஐயோ வா எனிமி, வேணாம் வேணாம், நம்ம போயிடலாம்டா சூர்யா, எஸ்கேப் ஆகிடு. அவன் ரீகாலுக்கு போவானோ? ஐயோ வா எனிமி.
ஐயோ
ஐயோ
ஒரு பீஸ் சண்டை போட்டு
சூர்யா ப்ரோ பார்த்து ப்ரோ.
சுற்றி சுற்றி இருக்கிறானுங்க கடவுளே.
ஒரு பீஸ் இருக்கு.
ஏடபிள்யூஎம்லாம் வேற விட்டு வரேன். ஏடபிள்யூஎம் எடுத்து என்ன சத்தா போகிறானுங்க. அப்போ ஃபீல் பண்ணோம், பேசாமல் அந்த ஏடபிள்யூஎம் நம்மளே எடுத்துருக்கலாமோ அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ
வீட்டில் எவனா இருக்கானான்னு பார்த்துட்டு நம்ம
இல்லை இல்லையோ
யோ இங்கே வாங்கலையா, இங்கே எங்கேயோ உங்களை அடிக்கிறானுங்க, நீங்கள் ஒன்றும் போயினே இருக்கிறீங்க.
நம்மளால ஒரு ஆள் போகிறான். எங்கடா இப்போ நீ இது எங்கேயோ போயிட்டு இருக்கான் ப்ரோ.
ஆ இங்கே அடிக்கிறானுங்களேன்னு உங்ககிட்ட வந்தால் நீங்கள் அப்படியே போகிறீங்க.
இது ஒரு வண்டி டப்பா வண்டி இங்கே வந்துட்டு நிற்கிறானே.
ஓப்பன்லேயே தான் இருக்கானுங்க போல இருக்குது.
சாயலு அப்படி நேராக வர முடியாது. நேராக
ஐயோ ஒன்று இங்கே பாரு, பின்னாடியே வரான், உங்கள் பின்னாடியே ஒருத்தன் வரான்.
ஓட்டுறான் ஓடுறான் வேற ஒருத்தன்.
தாசியா இது எடுத்துக்கணும். டேய் இருறா வரேன், டேய் நில்றா, அடா லூசு பயலே.
இடத்துல போடா, செத்துற போறாங்கடா. வண்டியில போய் கம்மியான தான் போவானுங்க.
விக்கி, அவனுங்க பின்னாடி ரசாக் பக்கம் போயிட்டானுங்க. அவங்கள துரத்தின்னு போய்க்கிறானுங்க அவனுங்க.
வண்டி
ஆனால் முன்னாடி அவனா ஒருத்தன் போனான் விக்கி, ரீகால் பண்ணுற இடத்துக்கு.
ஏய் எனிமி இருக்காங்க.
நீ இங்கே போய் இங்கே எனிமி இருப்பானுங்க.
நீ பர்சன்
ரீகால் டவருக்கு ஒருத்தன் ஓடனான்.
நாங்கள் வேணா போட்டோம்.
அதான் இந்த காரை வளர்த்தா போவோம். முன்னாடி போறோம், முன்னாடி போறோம்.
இது பின்னாடி கார் நினைக்கிறேன் விக்கி. ஆ கார் வருது பாரு, கார் வருது பாரு.
ஏய் அந்த பாட்டை விட்டு
முதலே சொல்லுவாங்க பாருங்க.
அடிப்பானுங்க. எங்கேயா நிறுத்துறியா? பீனட் இருக்குது, அடிப்பானுங்க. வர வச்சு அடிச்சுக்கலாம்.
போற, முன்னாடி போற, முன்னாடி போறோம்.
ஒரு நாக்கு,
Watch out!
ரெண்டு நாக்கு விக்கி.
Marked a vehicle.
ஓடு. O P O P cover guys, O P cover guys, O P cover guys. ஓடு O P cover.
Marked a vehicle.
ஐயோ யாரும் பாதி டைம் பாதி டைம்
தானே நானே பாதி டேமேஜா? ஐயோ ஐயோ.
அங்கே ரசாக்
ஏய் கீழே எனிமி, கீழே எனிமி.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஓப்பனில் இருக்கணாங்க, படுத்து ஸ்ப்ரேவாக போடு.
Watch out!
ஏய் ஓட்டான்டா யாரோ.
அங்கே நாக்கு, அந்த கல்லாண்டா நாக்கு.
Watch out! Watch out!
ஏய் கில்லா அட்டையா போட்டாங்களாடா அவனுங்க. ஏய் எல்லா கில்லும் அட்டையா போட்டானுங்க போல இருக்குது. என் கில்ல வந்துடுச்சு. ஏய் இந்த கல்லாண்டத்தை நடிச்சிட்டிங்களா?
லொகேஷன் பார்த்தேன்.
அச்சா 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 அச்சா.
அடிச்சா அடிச்சா.
என்ன அது பைத்தியம் தனியா ஓடி இருக்குது. சுத்திட்டாங்க.
கைஸ் இன்னும் ஆறு பேர் தான். Be careful, be careful. Bull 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 bill girl bull.
ஏய் இங்க இருந்தா ஒரு ஸ்குவாடா இருப்போம் இருந்தாலும் நம்ம எத்தனை இடத்த காலி
Watch out!
ஏய் நம்ம இடத்த காலி பண்ணலாம். இது எனக்கு சரிப்பட்டு வரல. எனக்கு இது உங்கள் கூட விளாண்டான்னு வச்சுக்கோங்க.
Help! Help!
ஏ
Watch out!
Smoke பண்ண
ஸ்மோக் இல்லையா அவன்கிட்ட?
இருக்கா?
Help!
ஏதோ ஒரு இடத்துல இல்லை.
அம்மாடி அம்மா,
ப்ரோ வே பண்ணிட்டு சரி, நீ போயிரு நீ போயிரு நீ போயிரு நீ போயிரு, நான் ரிவைவ் பண்ணிக்கிறேன்.
சொன்னேன் இவங்க கூட இருந்தாலே இப்படிதான் கைஸ், சொதப்பிடுவானுங்க உனங்க.
அவன் வர.
ரெண்டு நாக்கு.
ஏய் சூப்பர் ஒரு தூரம் வந்துட்டேன். ஸ்னேக் வந்துடுறா வந்துடுறா அப்படின்னு போகிறான்டா. டேய்
ஏய், இது ஃபியூல் இல்லை, ஃபியூல் இல்லை, ஃபியூல் இல்லை, வராத. வேற ஏன் பாத்துக்கிற? ஃபியூல் இல்லை இதுல.
அப்போ யானை கூப்பிட்டு போகணும்.
என்ன போப்பா? ஸ்மோக்கிங் எனக்கு.
அவ டக்குனு வா டக்குனு வாடா.
ஓகே ஓகே ஓ போ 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 போ.
இங்கே யார் ஸ்மோக்கு?
நான் கூட தான் போவேன், என் கூட கவர் வைக்கணும்.
நானே ஏய், இப்படிலாம் போகாத.
போடு. ஓபி
அடிச்சு அடிச்சுலாம்டா இருடா.
O P O P O P.
இது அங்கிட்டு கூட எங்கே இருக்கு ஒரே மாதிரி இருக்காங்க.
முன்னாடி இருக்கிற ஒரே ஒருத்தன் தான், முன்னாடி இருக்கிற ஒரே ஒருத்தன் தான்.
லெஃப்ட்டை புடி, லெஃப்ட்டை புடி.
பாலத்தாண்ட தான் அடிச்சான் பாரு, பாலத்தாண்ட தான் அடிச்ச மாதிரி தான் இருக்குது. இவன் ஒரு ஒரு தண்ணி கிட்ட வந்துருப்பான்னு நினைக்கிறேன்.
Marked a location.
என்ன ஒரு பீஸ் அங்கங்கேயோ போய் லூட் அடிக்கிற போகுது. இப்போ போய் இங்கே தான் இருக்கான்.
கீழே இருக்கான்டா டேய், இங்கே இருக்கான்டா, இங்கே இருக்கான்.
Watch out!
ரைட், ஒரு ஆள் பக்கியில் போ.
நான் போறேன். நான் ரைட்டு போறேன்.
ஏய் அவனுக்கு கவர் நல்லா, நம்ம லோ ரிட்ஜு.
மாட்டேன். ஏதோ அடிச்சுட்டா.
இரு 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 இராரா, ஒரே ஒரு கிலோ குத்தினா பதினஞ்சு கில்றா.
சரி நான் அடிச்சுக்கலாம்.
டே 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 பதினஞ்சு கில்றா. டே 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 ரா டே ரா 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 பதினஞ்சு கில்றா, பதினஞ்சு கிலோ அடிச்சுக்கிறேன்டா. பதினஞ்சு கில்றா, பதினஞ்சு கில்றா.
ஓப்பனில் போய் செத்துறாங்க.
ஓ இரியா.
எங்க போறீங்க? லெஃப்ட்லாம் போனா அடிக்க முடியாது.
ஐயோ அதுக்குன்னு ஓப்பனில் வந்து எனக்கு கவர் வரணும்ல எனக்கு. அவன் நேடு போகிறான்.
Marked a location.
அதான் அதுதான்.
போதுமா?
ஏய் அடிச்சு தொலைங்கடா. அப்பா சா விட்றாதீங்க.
சரி நான் இந்த கத்து கத்தக்கூடாது. வேற மாதிரி இருக்கும்.
அடிங்கடா, நான் அடிக்கலான்னு பார்த்தேன், அவன் அடிச்சிட்டான்.
ஆ.
ஆ ம் ஆ தெரியும் ப்ரோ.
என்ன அடிக்கிறது?
இல்லை இல்லை, அவன் அவன் பீக்கு நல்லா போட்டுருவான். அவன் பீக்கு அந்த நல்லா நீங்கள் எல்லாம் சீக்கிரமாக
ஏன்டா ஓப்பனில் வந்து அடிக்க தான் செய்வான் அவன்.
அதான் ராகுல நீ அந்த இவன் விட்டு கொடுத்தாருல விட்டு போனா போறான்.
நடக்கலாம்.
ஏன்டா அந்த இது இல்லைடா, அந்த கத்தி இருந்தது, அந்த ஐஸு வால் போட்டு போகலான்னு பார்த்தேன் நான். கடைசியில் பார்த்தாக்கா அது இல்லை. சுத்தியல் எவ்வளோ தூரம் போட்டு போகிறது நான்? சுத்தியல் இன்னொரு போட்டு போயிடலாம் போல இருக்கு.